வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா sivagangai மாவட்டம் Tirupathur வட்டம் thirukoshtiyur சௌமிய நாராயண பெருமாள் தெப்பத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இங்கே மாசி மாதத்தில் வந்து நடைபெறக்கூடிய இந்த தெப்ப திருவிழா மிகவும் விசேஷமாக இருக்கும். மாசி மகத்தில் இந்த தெப்பத்தை சுற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வேண்டுனது நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தெப்ப திருவிழா நேற்றுக்கே முடிஞ்சு, நேற்றுக்கு சனிக்கிழமை நேற்றுக்கே தெப்ப திருவிழா முடிஞ்சுது. நாம் இன்றைக்கி வந்து தெப்பத்தை பார்த்துட்டு நம்மளும் வந்து இங்கே தீபம் ஏற்றி இன்றைக்கி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். இன்னையோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த masi magam திருவிழா வந்து இன்றைக்கோட முடியுது. இங்கே வந்து விளக்கு வழிபாடு ரொம்ப விசேஷங்கிறதுனால எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா இந்த அகல் விளக்கு தான் அதிகமாக விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொருத்தட்டையும் பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விளக்குகள்லாம் கூட வச்சுட்டு விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. அது போக தின்பண்டம் விற்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் வந்து கடை போட்டிருக்காங்க. அதிகமாக பார்த்திங்கன்னா அந்த சேவு, மிச்சரு, முறுக்கு, அதுக்கப்புறம் அந்த பீம புஷ்டி அல்வான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த அல்வா எங்கே பார்த்தாலும் ஒரு பக்கம் ஃபுல்லாக அவங்க, இன்னொரு பக்கம் ஃபுல்லாக அந்த அகல் விளக்கு வியாபாரம் பண்ணுறவங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த தெப்பம். நம்ம பக்கத்தில் போய் பார்ப்போம் வாங்க. சௌமிய நாராயண பெருமாள் கோயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெப்பத்துலேருந்து ஒரு கிலோமீட்டரு நம்ம ஊருக்குள்ளே போகணும். ஆனால் கோயில்லையும் பார்த்திங்கன்னா வரும்போது பார்த்துட்டு வந்தோம், கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி சுவாமியெல்லாம் இன்றைக்கி தரிசனம் செய்ய முடியாது, ஏன்னா கூட்டம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம தெப்பத்தில் தீபம் போட்டு தீப வழிபாடு மட்டும் செஞ்சுட்டு இன்றைக்கி நம்ம கிளம்ப போகிறோம். இன்னொரு நாளைக்கு வந்து தான் நம்ம வந்து பெருமாளை தரிசிக்க போகிறோம். விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய இடத்துல தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். யாரோ விளக்கு ஏற்றி வேண்டிட்டு போயிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ விளக்கு ஏற்றிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு தான். அவ்வளோ விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஒரு ஒருத்தரும் பார்த்திங்கன்னா அவங்களோட வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு, ஏழு, ஒம்போதுன்னு கிட்டத்தட்ட ஐம்பது வரைக்கும் கூட விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது தான் சௌமிய நாராயண பெருமாள் கோயிலோட தெப்பத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. தெப்பத்தில் தண்ணி கிடக்கு. கூட்டம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நேற்றுக்கு தான் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக நேற்று இருந்திருக்கு. நேற்று கேட்டோம், நேற்றுலாம் வந்து இங்கே நிற்கிறது கூட இடம் இல்லையாம், அவ்வளோ கூட்டம் இருந்ததாமா. இன்றைக்கி வந்து இன்றைக்கி கூட இந்த masi magam முடிகிறதுனால, திருவிழா முடிகிறதுனால இன்றைக்கி வந்து கூட்டம் அவ்வளோவா இல்லை, ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருந்தது.
அதனால தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருந்தோம். அதனால தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். ஏன்னா கூட்டமாக இருந்ததுன்னா விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதுன்றது வந்து இன்னும் ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம புதுசாக விளக்கு ஏற்ற வர்றோம் அப்படின்னா கொஞ்சமாக இடத்த அந்த இடத்த ஒதுக்கிட்டு பழைய விளக்கெல்லாம் இருந்ததுன்னா அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அந்த இடத்துல கோலம் போட்டு அதுக்கு மேலே வந்து விளக்கை வந்து நம்ம எத்தனை விளக்கு வைக்கிறோமோ அத்தனை விளக்கை வந்து அதில் பரப்பி வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம ஏற்றி வேண்டிக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உட்கார்றது கூட இடம் இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் வந்து விளக்கு வழிபாடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா லட்சக்கணக்கான விளக்குகள் ஏற்றி வழிபாடு பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ விளக்கு வந்து நம்மளை சுற்றி கிடக்கு. இந்த தெப்பத்தை சுற்றி பார்த்திங்கன்னா ரொம்ப இன்னும் ஏராளமாக கிடக்கு. நேற்றுக்கு வந்து இந்த masi magam தெப்ப திருவிழா வந்து வெகு சிறப்பாக நடந்து முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. இந்த தெப்ப திருவிழாவுக்காக தண்ணீரில் மிதக்கக்கூடிய இந்த சப்பரத்தை கட்டியிருக்காங்க. பூக்களாலையும் வண்ண வண்ண காகிதங்களாலையும் வடிவமைக்கப்பட்ட இந்த சப்பரத்தில் உற்சவரை வச்சு இந்த தெப்பத்தை வந்து சுற்றி வருவாங்க. அதை பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருந்ததுன்னு சொன்னாங்க இங்கே கேட்டதுக்கு. இங்கே கடைப்பிடிக்கக்கூடிய வேண்டுதல் முறை அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் முறையாக இந்த கோயிலுக்கு நம்ம வந்து நம்மளோட வேண்டுதலை வச்சு விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு போனோம். அப்படி வீட்டுக்கு போகிறப்போ ஏற்கனவே இங்கே வந்து வேண்டிட்டு அவங்களோட வேண்டுதல் நிறைவேறதுனால அவங்களும் இங்கே வந்து விளக்கு ஏற்றிருப்பாங்க. அந்த விளக்கில் நம்ம ஒரு ரெண்டு விளக்கு எடுத்துகிட்டு ஒரு டப்பா ஒரு மஞ்சள் துணியில் அந்த விளக்கை சுற்றி எடுத்து ஒரு டப்பாக்குள்ளே அடைச்சி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். வீட்டில் போய் நம்ம பூஜை ரூமில் அந்த விளக்கை வச்சிடணும். நம்மளோட வேண்டுதல் நிறைவேறின உடனே அடுத்த அந்த மாசி மகத்துக்கோ இல்லை வந்து நம்ம கோயிலுக்கோ போயிட்டு மறுபடியும் விளக்கு வாங்கி ஏற்றி வச்சுட்டு அந்த கொண்டு வந்த பழைய விளக்கை வந்து அந்த தெப்பத்துலேயோ இல்லை கோயில்லையோ வச்சிடணும். இங்கே ஒரு ஐயா வந்து விளக்கு ஏற்றிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேட்டதுக்கு வந்து அவரோட வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்னு சொன்னார். வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் இங்கே வந்து விளக்கு போடுறவங்க வந்து அதிகமான விளக்கு வந்து இங்கே வந்து ஏற்றி வைப்பாங்க. அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம் இவங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்ட்டு. முதல் முறையாக வேண்டுதல் வைக்கிறவங்க இங்கே கம்மியான விளக்குல, அதாவது மூணு விளக்கு அஞ்சு விளக்குன்னு ஏற்றி வச்சுட்டு இவங்க ஏற்றி வச்ச விளக்கு வந்து அணைஞ்சதுக்கப்புறமா இந்த விளக்குலேருந்து ரெண்டு விளக்கை தான் அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. பக்கத்தில் இன்னொரு அம்மா அந்த பச்சை புடவை கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த அம்மா பாருங்கள் எவ்வளோ விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்கன்னு. இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் இங்கே விளக்கு போட்டு வேண்டுதல் வச்சுட்டு ஏற்கனவே வேண்டுதல் நிறைவேறினவங்ககிட்டருந்து ரெண்டு விளக்கை வாங்கிட்டு இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பித்தாச்சு.
வரலாற்றை கண்ட பூமி சிக sivagangai பூமி.
இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு காவல்துறை தரப்பில் பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் வந்து மிகவும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அங்கங்கே சிசிடிவி கேமரா வச்சு அவங்களோட நடவடிக்கையை வந்து கண்காணிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பு ஆலோசனையுமே வந்து அங்கே வழங்கிட்டே இருக்காங்க. நிச்சயமாக வந்து அவங்கள வந்து நம்ம பாராட்டி ஆகணும்.
வாகனம் நிறுத்துவதற்கான கட்டணம் தான் வந்து ரொம்ப அதிகமாக வந்து வசூல் பண்ணாங்க. ஏன்னா காருக்கே வந்து நூறுரூவா வாங்கிட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த திருவிழாவுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களோட அனுபவம் எப்படி இருந்ததுன்னு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களோட கவனத்திற்கு உடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரியான ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.